வர ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த வழக்குகள் பழைய சட்டத்தின்படி விசாரிக்க முடியும் என்று சொன்னால் இந்த சட்டம் கொண்டு வந்ததனுடைய தேவை அற்றுப்போகிறது. புதிய சட்டத்தின்படிதான் இனிமேல் இந்த வழக்கு தொடர வேண்டும் என்று சொன்னால் இந்த சமஸ்கிருத வாயிலான சட்டங்களை இனி என்னைக்கு இந்த லாயர்ஸுகள்லாம் படிச்சுட்டு அப்புறம் கோர்ட்ல வந்து அவங்க வாதாடி அதை புரிஞ்சுக்கிட்டு வாதாடணும். படிக்கக்கூடிய மாணவர்கள்ல இருந்து படித்து முடித்த வழக்குரைஞர்கள் வரைக்கும் இதை ஸ்டடி பண்ணி அவர்கள் முழுமையாக தங்கள் பணியில் ஈடுபடுறது பெரிய சிரமங்களை ஏற்படும். அப்ப இது அரசாங்கத்துக்கு புரியாதா என்றால் புரியும். நீட் இல்லாமலே தமிழ்நாட்டில் டாக்டர்கள்லாம் வரலையா?
ஆமா.
நீட் இல்லாத தமிழ்நாடு உலகத்தரத்துக்கான மருத்துவர்களை தரலையா? நல்ல மாணவர்கள் மருத்துவர்களாக ஆக முடியாம போயிட்டாங்க. அதிகாரிகளுடைய பிள்ளைங்க அப்படி அவங்க மட்டும் பணம் கட்டி நீட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோச்சு போய் அந்த ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு நீட் எழுத போய் அப்பவும் கூட அதுல திருட்டுத்தனம் பண்றாங்க. மக்கள், முஸ்லீம்கள் இப்படி எல்லாருமே பெரிய பெரிய வழக்கறிஞர்களா உருவாயிட்டாங்க. அப்படி ஒரு உருவாக்கத்துக்கு காரணம் இந்த சமஸ்கிருதம் இல்லாத ஒரு பொது கல்வி முறை இருந்தனால் இந்தியாவினுடைய 97 விழுக்காடு மக்கள் மீது இவர்கள் ஒரு மொழி போரையும் ஒரு சட்ட அடக்குமுறையையும் தொடுக்கின்றார்கள். யாருமே பேசாத ஒரு மொழியில கொண்டு வரீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? வெள்ளையன் வெளியேறிவிட்டால் வெள்ளை நிறத்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தவர்கள் எங்க மேல ஆதிக்கம் செலுத்தணுங்கிறக்காக சமஸ்கிருத மொழியில கொண்டு வர்றீங்க. அப்ப நீங்களும் எங்களை இந்திய அடிமைகள்ங்கிற முறையில் நடத்த போறீங்களா? அப்புறம் அந்த தனிநபர் சுதந்திரம், உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அதுக்குத்தான் இந்த சட்டத்தை சமஸ்கிருதத்துல கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றது இருக்கு. அடுத்தவன் அடுக்கலைக்குள் நுழைந்து பார்க்கக்கூடியவர்கள் நீங்க தனி மனித உரிமையை பற்றி பேசுறீங்க.
ஜூலை 1ல இருந்து ஏதோ புதிய ஒரு சட்டத்தை இயற்றதா சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தினால இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு?
ஒரு சட்டத்தை மத்திய அரசு இயற்றி இருக்கிறது. இது காலம் வரை கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளாக இந்தியாவில் கடைபிடித்து வந்த இந்தியன் பீனல் கோடுன்னு சொல்லுவாங்க, IPC சட்டம், அப்புறம் CRPCன்னு ஒரு சட்டம், அதுக்கப்புறம் எவிடன்ஸ் ஆக்ட். இந்த மூன்று சட்டங்களும் தான் மிக பிரதானமான நாட்டை ஆளக்கூடிய சட்டம். இந்த மூன்று சட்டங்களும் கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளா பிரிட்டிஷ்காரவங்க நம்மை ஆட்சி செய்யும் காலத்துல இருந்து இந்த சட்டங்கள்லாம் இங்கே, அந்த சட்டங்களின் மூலமாகத்தான் நாடு ஆளப்படுகிறது. கிரிமினல் சட்டம், கிரிமினல் தண்டனை சட்டம், ஆதாரம் எவிடன்ஸ் ஆக்ட், இந்த சட்டங்கள் இது பிரதான சட்டம். இதில் கை வைக்கவே முடியாதுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரதானமான சட்டம். இப்போ இந்த சட்டங்கள்ல சப்போஸ் திருத்தம் வரணும் அப்படின்னா திருத்தம் கூடாதது அப்படின்னு எதுவுமே இல்லை. மனித கரங்களால் இயற்றப்படக்கூடிய எந்த சட்டங்களும் காலப்போக்கில் செல்லாததாக மாறிவிடும் பொழுது அது திருத்தப்படலாம். ஆனா திருத்தப்படுவதற்கான ஒரு நெறிமுறை இருக்கு, ஒரு வரையறை இருக்கு.
அதை பின்பற்றி தான் அதை திருத்தணும். அந்த வகையில இந்த bjp Sarkar 2023 டிசம்பர்ல பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்றாங்க. நியாயமா சட்டப்படி ஒரு சட்ட திருத்தங்களை மாற்று சட்டங்களை அமெண்ட்மெண்ட் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதை சட்ட அமைச்சர் தான் கொண்டு வர, உள்துறை அமைச்சர் அதை கொண்டு வரக்கூடாது. ஆனா இங்க உள்துறை அமைச்சர் இவங்க தான் எந்த சட்டத்தையும் மதிக்க மாட்டாங்கல்ல, உள்துறை அமைச்சரே கொண்டு வந்து அந்த சட்டத்தை தாக்கல் பண்றாரு. அது என்னென்ன வரிசையா உங்களுக்கு சொல்றேன். பாரதிய நியாய் சன்ஹிதா, இது இந்திய தண்டனை சட்டமான ஐபிசிக்கு மாற்றா கொண்டு வந்திருக்காங்க. இந்தியன் பீனல் கோட் ஆக்டுக்காக அதுக்கு மாற்றா பாரதிய நியாய சன்ஹிதா கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, இது ஒரு சட்டம். இந்த சட்டம் தான் குற்றவியல் நடைமுறை சட்டம், சிஆர்பிசிக்கு மாற்றாக இதை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாரதிய சாட்சியா மசோதா, இதுதான் அந்த எவிடன்ஸ் ஆக்ட், ஆதார சட்டத்துக்கு மாற்றாக இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் 1872ல இருந்து இருக்கு இந்த ஆதார சட்டம். இவைகளுக்கு மாற்றாக இவங்க வந்து சுத்த சமஸ்கிருதத்துல இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நாம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் ஆங்கில கல்வி பயின்று ஆங்கில வழியிலேயே தான் வந்தவங்க தான் சட்டக்கல்லூரி மாணவர்களா இப்ப இருந்துகிட்டு இருக்காங்க. கடைசி ஆண்டு மாணவர்கள் கூட இருப்பாங்க. இப்போ சட்டத்தில் 5ஆம் ஆண்டு மாணவர்கள் இருப்பாங்க, புதுசா பதிஞ்ச வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, ஏன் இன்னும் சீனியர் லாயர்கள் கூட புதிதாக கொண்டு வரக்கூடிய இந்த சமஸ்கிருத மொழியிலான இந்த சட்டங்களை எப்படி உடனடியாக உள்வாங்கிக்கிடுவாங்க? இப்ப அவங்க ஆல்ரெடி பல வழக்குகளை நடத்தி வந்துகிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படி வழக்குகளை நடத்தி வந்துகிட்டு இருக்கும் பொழுது வர ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த வழக்குகள் பழைய சட்டத்தின்படி விசாரிக்கப்படுமா, புதிய சமஸ்கிருத சட்டத்தின்படி தான் இனி தொடர முடியுமா? பழைய சட்டத்தின்படி விசாரிக்க முடியும் என்று சொன்னால் இந்த சட்டம் கொண்டு வந்ததனுடைய தேவை அற்றுப்போகிறது. புதிய சட்டத்தின்படி தான் இனிமேல் இந்த வழக்கு தொடர வேண்டும் என்று சொன்னால் இந்த சமஸ்கிருத வாயிலான சட்டங்களை இனி என்னைக்கு இந்த லாயர்ஸுகள்லாம் படிச்சுட்டு அப்புறம் கோர்ட்ல வந்து அவங்க வாதாடி அதை புரிஞ்சுக்கிட்டு வாதாடணும். இதுல இது புழக்கத்தில் இல்லாத ஒரு சமஸ்கிருத பாஷையா இருக்கிறதுனால இது வந்து குறிப்பிட்ட சாரார்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய ஒரு மொழி. இது தமிழ்நாடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த மொழியை ஆட்சி செய்யலை. ஒவ்வொரு மொழிக்கும் உத்தரகாண்ட்ல உத்தரப்பிரதேசத்துல ஒரு மொழி இருக்கு, பீகார்ல பீகாரி, ஒரிசால ஒரிசா, இப்படியெல்லாம் மொழிகள் இருக்கு மாகாண வாரியா. கேரளாவில் மலையாளம், தமிழ்நாட்டில் தமிழ், கர்நாடகாவில் கன்னடா, அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலம் இருக்கா? கிடையவே கிடையாது. சமஸ்கிருதம் என்ற ஒரு மொழியை பேசும் நாடு ஒன்று இருந்ததாக வரலாறு இருக்கா? அப்படியும் இல்லை. அப்ப நாடற்றவர்கள், வழக்கில் இல்லாத, யாரும் பேசாத ஒரு மொழியை இதுவரை தேவ பாஷை என்று சொல்லிக்கொண்டு யாரும் இந்த பாஷையை பேசக்கூடாது, இந்த பாஷையை பேசுறத கேட்டா காதுல ஈயத்தை ஊத்தணும் என்றெல்லாம் சொல்லி வந்த ஒரு பாஷையை ஒரு சட்ட திருத்தத்துக்கு அந்த பாஷை சமஸ்கிருதத்தை பெயர் மாற்றம் செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதை நடைமுறைப்படுத்துவதில் பெரிய சிக்கல்கள் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களிலிருந்து படித்து முடித்த வழக்குரைஞர்கள் வரைக்கும் இதை ஸ்டடி பண்ணி அவர்கள் முழுமையாக தங்கள் பணியில் ஈடுபடுறது பெரிய சிரமங்களை ஏற்படும். அப்ப இது அரசாங்கத்துக்கு புரியாதா என்றால் புரியும். புரியும்னு ஏன் இதை கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா, அருமையானவர்களே, நீட் இல்லாமலே தமிழ்நாட்டுல டாக்டர்கள்லாம் வரலையா?
ஆமா.
நீட் இல்லாத தமிழ்நாடு உலகத்தரத்துக்கான மருத்துவர்களை தரலையா? அதை விட தரமா கொண்டு வர்றோம் அப்படின்னு நீட்டை கொண்டு வந்தவனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, நல்ல மாணவர்கள் மருத்துவர்களாக ஆக முடியாமல் போயிட்டாங்க. வசதி படைத்தவர்களும் கல்வியையே தொழிலாக கொண்டவர்களும், அதிகாரிகளுடைய பிள்ளைங்க அப்படி அவங்க மட்டும் பணம் கட்டி நீட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோச்சு போய் அந்த ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு நீட் எழுத போய் அப்பவும் கூட அதுல திருட்டுத்தனம் பண்றாங்க. ஆக நீட்டை கொண்டு வருவதன் மூலம் சாமானிய மக்களும் ஒரு உயர் வகுப்பை அல்லாதவர்களும் மருத்துவர்களாகக்கூடிய வாய்ப்பை தடுத்து நிறுத்தும் விதமாக மறைமுகமா தடுக்கக்கூடியது. ஒரு காலத்துல சமஸ்கிருதம் இருந்தா தான் மருத்துவ கல்லூரியில போய் சேர முடியும். சமஸ்கிருதம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப மருத்துவ கல்லூரி ஆங்கிலத்துல மருத்துவம் படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் எதுக்குடான்னு சொல்லி பெரியார் பெரிய போராட்டமெல்லாம் நடத்தினார். அதுக்கப்புறம் தான் முதல் முதல்ல அவர் வந்து இந்த அரசியல் சாசனத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து முதல் திருத்தம் வந்து பெரியார் அவர்களால் கொண்டு வரப்பட்டது அது இந்த மொழி பிரச்சனை தான். இன்னைக்கு பெரியார் இருந்தா கேட்பாரு. அப்படி ஒரு புரியாத பாஷையில இவங்க இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நான் படித்து சொன்னது அநேகமா உங்களுக்கும் நினைவுல இருக்காது, எனக்கும் நினைவுல இருக்காது அந்த பெயர்கள். இனி எத்தனை பேர் ஞாபகத்துல வச்சுக்க.
அதான் தேவபாசையாச்சே, எப்படி நினைவுல வச்சுக்கிறது?
ஆமா, தேவ பாஷையா இருக்கிறதுனால அதை நினைவில் இருத்திக் கொள்ள முடியாது.
அதான் ஒருவேளை இந்த சமஸ்கிருதத்துல ஏற்றது இன்னும் பிராமணர்களுக்கு எல்லாமே இந்த சட்ட பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பை இவங்களா தராங்களோ?
அப்போ இந்த சட்டம் வாய்ப்பு வாய்ப்பு நல்லா சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. அதே தான் இந்த ஒரு காலத்துல இங்க நாங்க சின்ன வயசுல இருக்கின்ற காலம் வரைக்கும் கூட ஒரு வழக்கறிஞரை பார்க்கணும் அப்படின்னா அக்ரஹாரத்துக்கு தான் போகணும். அவங்க வீடு அங்கதான் இருக்கும். அங்க போய் வெளியில வாசலுக்கு வெளியே நின்று சாமி இருக்காரான்னு கேட்டு அவர் வந்ததுக்கப்புறம் என்னடா அப்படின்னு தான் கிளைண்ட்டை கேட்பாங்க.
இந்த மாதிரி ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா சரி சித்த இரு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து குமாஸ்தா வந்து அந்த கேஸ் கட்டை வாங்கிட்டு போய் சொல்லுவார். குமாஸ்தா இந்த வழக்காடிக்கும் அவருக்கு இடையில ஒரு மீடியேஷனாக இருப்பார். அந்த குமாஸ்தா இடைப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார். கொஞ்சம் ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, ஐயருக்கு கொஞ்சம் கீழே உள்ள கம்யூனிட்டியாக வச்சுக்குவாங்க. அவங்க தான் குமாஸ்தாவாக இருக்க முடியும். இப்படி இருந்த காலம்தான் வழக்கறிஞர்கள் தொழிலில் மற்றவர்கள் எட்டி பார்க்க முடியாது, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது என்ற நிலை மாறி கல்வியில முன்னேறி வரும்பொழுது எல்லாருமே வந்து பெரும்பாலும் எல்லா சமூகத்திலிருந்தும் வழக்கறிஞர், பெரிய தலை சிறந்த வழக்கறிஞர்கள்லாம் வேற சமூகத்திலிருந்து. இப்ப அக்ரஹாரத்து வழக்காடிகளுக்கு யாருமே கேஸ் கொண்டு போறது இல்லைங்கிறக்கூடிய நிலைமைக்கு மற்ற சமூக பிற்படுத்தப்பட்ட இடைநிலை சமூக மக்கள், முஸ்லீம்கள், இப்படி எல்லாருமே பெரிய பெரிய வழக்கறிஞர்களா உருவாயிட்டாங்க. மதுரை ஹைகோர்ட்ல கூட ஒரு முஸ்லீம் வந்து பெரிய தலை சிறந்த வழக்கறிஞராக இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். அப்படி ஒரு உருவாக்கத்துக்கு காரணம் இந்த சமஸ்கிருதம் இல்லாத ஒரு பொது கல்வி முறை இருந்ததுனால. இப்ப இந்த சமஸ்கிருதமே மறுபடியும் வந்து சமஸ்கிருத மொழியில சட்டம், இந்த சட்ட விளக்கங்கள் அப்படியெல்லாம் வருதுன்னு வைங்களேன், தன்னால இந்த மற்ற சமூக வக்கீலும் வக்கீலுக்கு படிக்கிறவங்களும் ஃபில்டர் ஆயிடுவாங்க, அவங்க ஒதுக்கப்பட்டு விடுவார்கள். இப்போ மறுபடியும் ஹாயா வந்து அந்த அக்ரஹாரத்த அம்பிகள் மட்டும்தான் இனிமேல் கோர்ட்டில் குறுக்க நெடுக்க போக முடியும் அப்படிங்கிற நிலை வெகு விரைவில் வருவதற்கான ஒரு அடிக்கோல் தான் அது. சரியா நீங்க கேட்டீங்க.
அப்ப அநேகமா இந்த ஜூலை 1க்கு அப்புறம் சிஏ எதிர்த்து எப்படி மக்கள் ஒரு புரட்சி பண்ணாங்களோ, அந்த மாதிரி இனி வழக்கறிஞர்கள் கூட்டம் பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லா பேருமே ஒரு போராட்டத்துக்கு தயாராவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிஏஏ என்பது கூட ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை சமூகத்தை சீண்டுகின்ற ஒரு சட்டமா இருந்துச்சு. இப்போ அவங்க போராடினாங்க, அதுல மற்றவங்க எல்லாம் கெஸ்டா வந்து பேசிட்டு போனாங்க. நிறைய அரசியல் தலைவர்கள் கெஸ்டா வந்து கொஞ்சம் 10,000 25,000 அப்படி அவங்கவுங்க கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி ஒரு சிட்டிங் வந்து பேசுறதுக்கு வழி செலவு பணமெல்லாம் வாங்கிட்டு இந்த மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஒரு சமூகத்துக்கானது. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் கூட தமிழர் அப்படிங்கிற அந்த ஒரு சமூகத்தோட நின்று போன ஒரு விஷயமா இருக்கு. இதே மாதிரி இந்த பொது சிவில் சட்டம் அது இது கொண்டு வரும்போது ஒரு சமூகம் சார்ந்ததா இருக்கு. மணிப்பூர் கலவரங்கள் அப்படிங்கிற அது ரொம்ப வெடிச்சு சிதறும் பொழுது கூட அது ஒரு கிறிஸ்தவ சாயம் பூசப்பட்டு வடகிழக்கு பழங்குடிகளுக்கு மட்டுமானது அப்படின்னு அது ஒரு பார்வை ஒதுக்கப்பட்டு அது அங்கேயே சுருங்கி போச்சு. டெல்லியை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு விவசாய போராட்டம் வீறு கொண்டு இருந்த பொழுது கூட பஞ்சாபியர்கள் தான் அதுல அதிகமா கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சாயம் பூசப்பட்டுச்சு இல்லையா? ஆனா இது அவைகளை எல்லாம் கடந்தது. இந்த சட்டம் இருக்க இந்த ஐபிசி, சிஆர்பிசி இந்த ஆக்ட் எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மனிதன்ல இருந்து கனவான்கள் வரைக்கும் இதுதான் சட்டம். எல்லா ஜாதிகளுக்கும் எல்லா மதங்களுக்கும் இதுதான் சட்டம். அப்ப இந்த சட்டத்தை திருத்தி ஒரு சமூகத்துக்கு, ஒரு உயர் ஜாதி சமூகத்துக்கு மட்டும் புரியக்கூடிய மொழியில் இதை கொண்டு வரும் பொழுது இந்தியாவினுடைய 97 விழுக்காடு மக்கள் மீது இவர்கள் ஒரு மொழி போரையும் ஒரு சட்ட அடக்குமுறையையும் தொடுக்கின்றார்கள் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட மாதிரியோ அதற்குரிய எதிர்ப்புகள் கிளம்பும்படியாகவோ எதிர்கட்சிகளுடைய ரியாக்ஷன் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலை. நான் வாட்சி கவனிச்சுக்கிட்டே தான் வர்றேன். ஜூலைன்னு அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த சட்டம் அமலுக்கு வரப்போகுது. ஸ்டாலின் மட்டும் ஒரு கண்டன குரல் கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். அது ஒரு களப்போராட்டமாக மாறல. மற்ற பகுதிகளில் இருந்து கண்டனம் வந்ததாக கூட தெரியல. அப்படின்னா இந்த இந்திய சமூகம் எந்த மாதிரியான ஒரு மயக்கத்துல இருக்காங்கன்னு என்னால் புரிஞ்சுக்கிற முடியல. ஏன்னா தங்களுடைய congress இருந்தும் பெருசா எந்த கண்டனமும் வரல.
congress கூட எதிர்த்து எந்த ஒரு கண்டனம் அறிவிக்கலன்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த அரசியல்வாதிகள் என்ன நினப்புல இருக்காங்கிறத கூட நம்மளால புரிஞ்சுக்கிற முடியல. ஏன் சொல்றேன்னா, வழக்கமா இருந்து வர்ற ஒரு சட்டத்தை மாற்றும் பொழுது அதற்குரிய வழிமுறைகள் பின்பற்றப்படணும். அதுக்கு கருத்து கேட்பு இருக்கணும், வழக்கறிஞர்கள்ட்ட கருத்து கேட்கணும், பெரிய பெரிய சீனியர் லாயர்கள்ட்ட ஒரு கலந்துரையாடல் வேணும். எல்லா சட்ட கல்லூரிகள்லையும் இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி விவாதத்துக்கு வைக்கணும். அதோடு கூடவே வந்து மாநிலங்கள் தானே இதை அமல்படுத்தக்கூடிய பொறுப்பு. சட்டத்தை கொண்டு வருவது மத்திய அரசாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துகிற பொறுப்பு மாநில காவல்துறைக்கு தானே இருக்கு. அப்போ அவங்கள்ட்ட இது விஷயமான முழுமையான ஒரு கலந்துரையாடல், ஒரு கருத்து கேட்பு இப்படியெல்லாம் இருக்கணும். அப்படி எதுவுமே இவங்க பண்ணிக்கிறாம மொத்தத்துல ஒரு 35 எம்பிக்கள் இதை பற்றி பேசினார்கள்னு அமித்ஷாவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லை, இந்த சட்டத்தை அவங்க பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டு வெளியில் இருந்தார். என் நினைவு சரியா இருந்தா அந்த எண்ணிக்கை வேணா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இடைநீக்கம், ஆமா, எல்லாமே எதிர்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டு பெரும்பாலும் எல்லாமே வெளியில இருந்தாங்க.
எல்லாமே எதிர்கட்சிகளுடைய எம்பிகளா இருப்பாங்களோ?
அப்படி எதிர்கட்சியின் குரல் இல்லாம இருந்த பொழுது சட்ட அமைச்சர் தாக்கல் செய்யப்பட வேண்டிய ஒரு சட்டத்தை உள்துறை அமைச்சர் வலுவில் வந்து தாக்கல் செய்து அரங்கேற்றினார்கள். அது அமலுக்கு வருவதற்கு காத்திருக்கிறது ஜூலை 1ங்கிறதே. இந்த சட்டத்தை இவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த குறுக்கு வழி, கொல்லைப்புற வழி, இதுவே வந்து மக்களுக்கு ஆபத்தானது அப்படிங்கிற புரிஞ்சுக்கலாம். இந்த சட்டத்தை தாக்கல் பண்ணிட்டு அமித்ஷா ஒரு பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது சில விஷயங்களை குறிப்பிட்டார். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சட்டம் ஒரு வெளிநாட்டு ஆட்சியாளர்களால் தனது ஆட்சியை நடத்தவும் அதன் அடிமை குடிமக்களை, அதாவது இந்திய மக்களை அப்படின்னு அவர் சொல்றாரு, அதுக்கு அடிமை குடிமக்களை நிர்வகிக்கவும் மட்டும் உருவாக்கப்பட்டது. அது முதல் இருந்த ஆங்கில வழி சட்டம் பிரிட்டிஷ்காரனால உருவாச்சு, அது இங்க உள்ள அடிமை மக்களை ஆள்றதுக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சார். அடுத்தபடியா என்ன சொன்னார்னா, தனிநபர் சுதந்திரம், மனித உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில தான் நாங்க இந்த புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னாரு. ஒரு வேடிக்கையான வினோதமாக இருக்கு. முதல்ல வந்து என்னன்னா, வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் அடிமைப்படுத்துறதுக்கு கொண்டு வந்த சட்டம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, நீங்க சமஸ்கிருதத்தின் வாயிலாக மற்றவர்களை அடிமைப்படுத்துவதற்கு கொண்டு வரக்கூடிய சட்டம் இது என்று நாங்கள் புரிந்து கொண்டால் அதில் தவறு இருக்கா? ஏன்னா நீங்க யாருமே பேசாத ஒரு மொழியில கொண்டு வரீங்கன்னா உங்க நோக்கம் என்ன? வெள்ளையன் வெளியேறிவிட்டால் வெள்ளை நிறத்தவர்கள், இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தவர்கள் எங்க மேல ஆதிக்கம் செலுத்தணுங்கிறதுக்காக சமஸ்கிருத மொழியில கொண்டு வர்றீங்க. அப்ப நீங்களும் எங்களை இந்திய அடிமைகள்ங்கிற முறையில் நடத்த போறீங்களா? அப்புறம் அந்த தனிநபர் சுதந்திரம், உரிமைகள் மற்றும் அனைவருக்கும் சமமாக நடத்தப்பட வேண்டும், அதுக்குத்தான் இந்த சட்டத்தை சமஸ்கிருதத்துல கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றது இருக்கு. இது மாதிரி ஒரு இந்த ஜோக்கு, ஒரு வேடிக்கையை இந்த நூற்றாண்டு சந்திச்சிருக்காது. யார் தனிநபர் உரிமையை பற்றி பேசுவது? அந்த தகுதி வேண்டாமா? ஒரு வீட்டுல என்ன சமைச்சு சாப்பிட்றான் அப்படிங்கிற உரிமையை கூட நீங்கள் அவர்களுக்கு வழங்கவில்லை இந்த குடிமக்களுக்கு. அது மாட்டிறைச்சியா ஆட்டிறைச்சியா என்று ஆராய்ச்சி அடுத்தவன் அடுக்கலைக்குள் நுழைந்து பார்க்கக்கூடியவர்கள் நீங்க தனி மனித உரிமையை பற்றி பேசுறீங்க, அனைவரும் சமமாக நடத்தப்பட வேணுங்கிறீங்க. ஜாதிய சமத்துவமின்மையை கூட ஒரு பக்கம் வச்சிருவோம். நீங்க முதல்ல தேர்தலில் போட்டியிடுறவனுக்கு சம வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன் வந்தீங்களா? பிரதான எதிர்கட்சியினுடைய பணத்தை பேங்க்ல அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டீங்க, கையில காசு இல்லாம ஆக்கிட்டீங்க. கொஞ்சம் நல்லா பிரச்சாரம் பண்ணக்கூடிய செல்வாக்கு மிக்க தலைவர்களை இடி ரைடு அது இதுன்னு விட்டு தேர்தல் நேரத்துக்கு உள்ள போட்டீங்க. நீங்க சம வாய்ப்பு வழங்கக்கூடியவர்களா? நீங்க சம வாய்ப்பு பற்றியெல்லாம் பேசுனா இது மக்கள் ஒரு நகைப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனா அதுக்குதான் இந்த சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுதான் ரொம்ப ஹைலைட்டான செய்தி. இவங்க இந்த சட்டத்தை ஏன் கொண்டு வர்றாங்க அப்படிங்களுக்கு, புதிய சட்டங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், மனித உடலை பாதிக்கும் விஷயங்கள், அடிக்கோட்டுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். மனித உடலை பாதிக்கிறது அப்படின்னா திடீர்னு கும்பலா போய் ஒரு கட்டி வச்சு அடிக்கிறது, மாட்டை பிடிச்சிட்டு போனியாடான்னு அடிச்சு தொல்லை பண்றது, அவனை ரத்தம் வடிய விடுறது.
அதே மாதிரி ஒரு தலித்து பொண்ணு காலை கடன் கழிப்பதற்காக அவுட்டருக்கு போனாக்கா அவளை கெடுத்து நாசம் பண்ணி போலீஸ் துணையோட நெருப்பு வச்சு கொளுத்திட்டு அப்படின்னு கூலா பதில் சொல்லிட்டு கடந்து போறது. இவர்கள் தான் உடலை பாதிக்கும் விஷயங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வர்றோம் அப்படின்னு அவர் முன்மொழிகிறார்.